எந்திரி.
அப்புறம் என்னை பார்த்தாலும் இப்படி அதுவா ஆஃப் ஆகிடுச்சு.
மைக்கு கீமைக்கு போச்சு, நம்ம தூக்கி வைக்கலாம்.
ஓ, அதனால தூக்கி வச்சுருக்கீங்களா? சொல்லவே இல்லையா? நான் மாடு பக்கத்தில் அழகா ஓடிக்கிட்டு இருக்கேன். அதே ஒன்றும் கேட்க மாட்டேன்ருச்சு. அந்த மாதிரி தானே? அதான் எல்லா வேலையும் செய்யுங்க. அதான் எல்லா வேலையும் செய்யுங்க.
எல்லாமே
என்னை பூதி பண்ணி வரவனே வந்துட்டான். மறிக்கொழுந்தே மறிக்கொழுந்து மறிக்கொழுந்து மறிக்கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, மாமாவ பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ பஞ்சவர வழி இல்லையா வந்து நில்லு.
மறிக்கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, மாமக பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ பஞ்சவர வழி இல்லையா வந்து நில்லு.
மறிக்கொழுந்தே நட்ட நடு ராத்திரியில் உன்னை பார்க்க வரும்போது ஒரு சன தூங்கிடுச்சு உன்னையோடு சேரும்போது.
நடு ராத்திரியில் உன்னை பார்க்க வரும்போது ஒரு சனம் தூங்கிடுச்சு உன்னை நானும் தேடும்போது.
நட்ட நடு ராத்திரியில் உன்னை பார்க்க வரும்போது ஒரு சன தூங்கிடுச்சு உன்னையோடு சேரும்போது. மல்லிகைப்பூ என்ன கூட்டி தஞ்சாவூர் போகும்போது தாமரை புரியும் என்ன மார்போடு செய்யும்போது உன்னை சேர என்ன முடியுமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? மறிக்கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே மறிக்கொழுந்தே.
அத்தங்கர ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில, அத்தங்கர ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில, அத்த மகனியும் என்ன அன்போடு பேசையில,
அதங்கிற ஓரத்தில அதிசாயும் நேரத்தில அந்த மகனீதானோ அன்போடு பேசையிலே.
தண்ணி கோடம் தூக்கி நானும் தனியாக போகும்போது என்னுடைய துணையாக பின்னே நீ வரும்போது உன் மனசு என்ன மாத்துறையா?
உன் பிரிவு உசுர போக்குதையா.
உன் பிரிவு உசுர போக்குதம்மா.
மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே
மருமக பிடிக்கலையா சொல்லு, கொஞ்சம் வேற வழி இல்லையா வந்து நில்லு.
மறிக்கொழுந்தே. நந்தவனத்துக்கு போனேன், ஆடி பாடி விளையாடுனேன், அம்மாவை சந்திக்கணும். அப்பா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு. காவலை போய் கண்ணு கருத்துமா காட்டுக்கு போங்கன்னு இருக்காரு. காட்டுலதான் காவல் இருக்குமா, சிங்கம் கரடி புலி எல்லாமே இருக்குமா. அதனால காட்டுக்கு போங்க, காவல் கண் கருத்துமா பார்த்து வாங்க.
யாரா கோரி அப்படியே
அம்மா வள்ளியம்மா வராங்க, உனக்கு ஒரு தோழி பிள்ளை வரா.
ஓலியா
ஆமா, எனக்கு ஒரு தோழி பிள்ளை பார்த்து அப்படியே செஞ்சு வச்ச செப்பு சிலை மாதிரி வந்தவாரு. அவளையும் சேர்த்துக்கிட்டு கூட்டிட்டு போகணும்னு இன்னைக்கு ஒரு நேரம். அதனால அவளை கூட்டிட்டு போய் ஐயா.
அங்க இருந்துகிட்டே போ என்ன சொல்ற? சோறு பக்கட்டுமா பக்கம் சோறு பக்கட்டுமா சோறு சோறு பக்கட்டுமா பக்கம் சோறு பக்கட்டுமா
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சோறு சோறு வேணாம் மாமி, பக்கம் சோறு வேணாம் மாமி, சோறு சோறு வேணாம் மாமி, பக்கம் சோறு வேணாம் மாமி, புளிச்சோறு போதும் மாமி, மாமியாரே புளிச்சோறு போதும் மாமி.
கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா, கறி வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
குழம்பு வேணாம் மாமி, மீன் குழம்பு வேணாம் மாமி, குழம்பு வேணாம் மாமி, மீன் குழம்பு வேணாம் மாமி.
அப்புறம் என்னங்க வேணும்? அப்புறம் என்னங்க வேணும்?
ஊர்ல ஒரே காப்பு கட்டு. சாம்பார் போதும் மாமி, மாமியாரே சாம்பார் போதும் மாமி.
பட்டு வேட்டி இருக்கட்டுமா, பட்டு சட்டை இருக்கட்டுமா? பட்டு வேட்டி இருக்கட்டுமா, பட்டு சட்டை இருக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
வேட்டி வேணாம் மாமி, பட்டு சட்டை வேணாம் மாமி, எடிப்பாயே
அப்புறம் அப்புறம் என்னங்க வேணும்?
பட்டு வேட்டி வேணாம் மாமி, பட்டு சட்டை வேணாம் மாமி, உங்க கவனிய போதும் மாமி, மாமியாரே கவனிய போதும் மாமி.
சின்ன பொண்ணை கொடுக்கட்டுமா, பெரிய
சீராவில்லையா?
சின்ன பொண்ணை கொடுக்கட்டுமா, பெரிய பொண்ணை கொடுக்கட்டுமா? சின்ன பொண்ணு
சின்ன பிள்ளை கொடுக்கட்டுமா, பெரிய பிள்ளை கொடுக்கட்டுமா?
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே. அப்படி ஏன்னா எனக்கு அன்பை கொடுத்த அன்பு சகோதரர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பிரகாஷ், மற்ற ஒரு ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே இந்த அன்பளிப்பு வந்து எனக்கு மட்டும் கொடுக்கல, அன்பு சகோதரர் சீமான் கலைக்குழுவுக்கு அப்படியே.
சரி.
உண்மைதானே? கை தட்டுங்கய்யா.
கலைக்குழுவை பாராட்டி அன்பளிப்பு செய்த அன்புள்ளத்திற்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
ஏன்னா மண்ணா பிறந்ததுக்கு பொண்ணா பிறந்தா 10 பேர் கலப்பை விட்டாத ஓட்டிருப்பேன்.
எதுல நல்ல வேலை.
வயக்காட்டுல 10 பேர் ஓட்டிப்பாங்க இல்லையா? என்ன பண்றது? எங்க அப்பா நாக்களுக்கு பிள்ளை இல்லைன்னு ஏறி ஏறணும் ஏறினாங்க.
எங்க போய்
மலையில பழனி மலை திருப்பரங்குன்றம்னு 50 மலையில ஏறினாங்க.
அந்த பிள்ளை வரட்டும்பா.
ஏறி என்ன பண்றது? நான் பொம்பளை பிள்ளைய பிறந்துட்டோம்ல, எனக்கு மாப்பிள்ளை பார்த்தாங்க. என்ன சாதாரண மாப்பிள்ளையா?
எங்கே பார்த்தா அப்படி
எப்படி மாப்பிள்ளை? அப்படி மாப்பிள்ளை பார்த்துக்க. என்ன சாதாரண மாப்பிள்ளையாவே? அவன் இந்த கொத்தனார் விளாக்குறான்.
அங்கேயும் அதானா பழச மறக்க முடியல.
கொத்தனார் விளாக்குறான் இருக்கு. இந்த பொற்றாள மாமா மாதிரி இந்த ஒத்தக்கடை என்ன சிலுவை வச்சுக்க முடியாம என்ன பண்ண சொல்ற? கொத்தனார் விழா இருக்கு. அங்க போய் என்ன, அங்க போய் தட்டுல ஊட்டி உள்ளதான் ஒருத்தன் பாலத்தான கையில விட்டு போனேன். அவன் என்ன வச்சிருக்கான்? ஒரு அரைக்கரண்டி, உங்களுக்கு சாந்தி சட்டி, சண்டை போட்டு அடைக்கிறாங்க, சண்டை போட்டு அடைக்கிறாங்க. சரி அதுதே சரின்னு சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
கொத்தனார் அதானே செய்வாங்க.
எங்க அப்பா ஆத்தா சண்டை போட்டு போட்டு வேற மாப்பிள்ளை பார்த்தா சரியான மாப்பிள்ளை பார்த்தாங்க. மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பளம். மாசம் கொடுத்தா 1 லட்சம். என்னன்னு பார்த்தா இன்ஜினியர் மாப்பிள்ளை. அவனுக்கு பாலை கொண்டு உள்ள அந்த ரூமுக்குள்ள உள்ள கொண்டு போறேன். அவன் என்ன பண்றான்? அவன் தான் என் இடுப்பை பிடிச்சான். இப்படி பிடிச்சிருந்தா அங்க வச்சுக்கோ, ஈசானி மொழியில இங்க வை, சனி மொழியில இங்க வைன்னா பார்த்துக்க. அப்ப இன்ஜினியர் வேலையை காமிச்சுக்கிறான்ல, வெட்டி வேலையா போச்சு. என்ன பண்றது? அப்படித்தான் காலம் போகுது. இருக்கட்டும், என் தோழி ஒருத்தர் இருக்கு, அவளையும் கூப்பிடுவோமா? ஆனா அதுக்கு முன்னாடி இந்த பாலான்னு சொல்லி நாரதர் வந்திருக்காங்களா? இன்னைக்கு அவங்களும் நம்மளாம்
ஆமாம், காலத்தில் கிளப்பி விடுங்க.
அதுக்கு தானே கூட்டு போய் உட்காந்துருக்கிய.
அவங்கள கிளப்பி விட்டா தான் நல்லாயிருக்கும்.
பாலாவா நம்மளா?
ஆமாம்
ஒண்ணு மோதணும், இல்ல விட்டுட்டு போகணும். மூத்திரம் வேணுமா? பிரகாசு பாலா வந்துட்டாப்புல, இன்னைக்கு மோதி பார்த்துருவான்.
ஆமாம், அவரை கிளப்பி விடுங்க.
திருவாரூர் பிரபுராசாவா பாலாவா மோதி பார்த்துருவான். ஏன் இந்த மேடையில ஊவுக்கு ஊன்ற ஊன்னு சொல்லுவேன். அந்த ஊவுக்கு அஸ்திவாரம் போட்டதே பாலாதான். இன்னைக்கு பாலா வந்திருக்காங்கல்ல, இன்னைக்கு மோதி பார்த்துருவான். அதனால ஆடி ஆடி
நல்ல டயத்தில் பாவம் அவங்கெல்லாம் போயிட்டாங்கல்ல ஒருத்தரோட.
அன்பு சகோதரர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய எலக்ட்ரிஷியன், இன்னைக்கு எலக்ட்ரிஷியன் உலகத்துல பெரிய அஸ்திவாரம் போட்டு கொடுக்குற அன்பு சகோதரர். என்ன ஒன்று, இந்த 100 ரூபா கொடுக்கையில என் மாப்பிள்ளை பக்கத்துல இல்லை, வேற யாரும் இல்லை. நம்ம குமாருடைய அண்ணன் வந்து கருப்பு வந்து பக்கத்துல இல்லை. அவன் ரவி இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கேன். ஆமா ஆமா, அந்த அன்பு இருக்கிற சிறந்த வணக்கத்தை சமர்ப்பணம் செய்ய வந்து எங்க மாமா புற்றாமன் வந்து காலில் வந்து வீட்டில் வந்து குத்து விளக்கு எல்லாம் வீட்டில் தரம்ட்டு இருக்காரு. அதனால வந்து காலில் போய் வாங்கிக்குவோம்.
ஏய், என்ன பையனை நீ வாடு கணக்கே பேசிக்கிட்டு என்ன?
இல்லம்மா, உங்க அண்ணன் வந்து காலைல எல்லாம் மனப்பாடம் பண்ணாரு.
அது இருக்கட்டும். இப்ப இங்க வந்த வேலையை அதை என்னமா அதை கவனியா முதல்ல.
சரி, பொறுமா உள்ள வச்சுக்க.
என்னத்த போடுமா? ஏன் இங்க வரியா நீ?
ஆமா ஆமா, பூ கூட வச்சு பூ கொடுக்கணும்ல, பூ கூட பூவை வச்சு கூட நானும் வந்து வைப்பேன். சரி, அது போகட்டும். இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. ஆமா, கணக்கெடுத்து கஞ்சியாச்சு உன் வாயில ஊத்துறேன்.
வெள்ளிக்கிழமை. கணக்கு இல்லை, அப்புறம் இருப்பேன் கணக்கெல்லாம். இப்ப எங்க போகணும்?
எங்க போன? காவலுக்கு போனேன்.
காவலுக்கு போகணும்.
ஆமா, அம்மா வந்திருக்காங்க, நான் வந்திருக்கேன், நீ வந்திருக்கிற.
யாரா வந்திருக்கோம்? உங்க அம்மா கூப்பிட்ட பஸ்ஸுக்காரு காசு கொடுத்துருக்கோம்.
அப்பா வந்து சொல்லிட்டு போனாரு, காவலுக்கு போகணும், காவலை கண்ணு வருத்தமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
வள்ளியம்மா கூப்பிடுங்க.
அம்மா கூப்பிடுவோமா? கூப்பிடுவோமா? இல்லடி, கொஞ்ச நேரம் பேசுவான்.
பேசு.
ஏடி, இப்ப நான் உனக்கு கேட்க பேசுறியா?
கேளு.
ஓ நெஞ்சுக்குள்ள என்னதுன்னு சொன்னா தெரியுமா?
ஏ நெஞ்சுக்குள்ளே பழைய துணி உனக்கு வேணுமா?
பொம்பளை நீதான் அடக்க ஒடுக்கமா ஒழுக்கமா நிக்கிறேன். மாறிக்கிட்டு சொல்லிக்கிற கூடாது. பூவே பூச்சூடவா
ஓ நெஞ்சில் பால் வீச்சவா?
கருத்த மச்சான்
கையை விட்டு பருப்பெடுத்தேன்,
வெற்றி வேறு வாசம்.
விரல விட்டா கூசு.
பொம்பளை முகரை பாரு, எது சொன்னாலும் அர்த்தம் இருக்கு, தப்பு தப்பா அர்த்தம் சொல்லிக்கிறீங்க.
இல்ல, நான் சொல்றது பூரா எங்க பொட்டலாங்க அம்மாவுக்கு அப்படி தெரியும்.
இங்க நின்று பேசிய அங்கேயே போய் என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? சரி, காவலுக்கு போகணும், காவலை கணக்கு பார்த்தாச்சு.
எப்படி இருக்கணும்?
ஆனா நீ என்ன அப்படி நிக்கிற?
எப்படி இருக்கணும்?
ஒண்ணுது என்ன போற?
எப்படிமா இருக்கணும்?
இப்ப என்ன பாட்டு பாட போறியா?
செல்வா உள்ள வாத்தியார் ஓட்ட
பாவடை காட்டிட்டு விட்டு போடுவேன். ஒழுங்கா நின்று என்கிட்ட பேசியா முதல்ல?
மாடு சென்னை தெரியுது, மாடு சென்னை கூப்பிடுது.
நீ என்ன பண்ற? கூட்டு போ.
காவேரி கரை இருக்கு, கரைமேலே பூ இருக்கு, பூ போலே பொண்ணு இருக்கு, புரிந்து கொண்டால் அன்பு இருக்கு. காவேரி கரை இருக்கு,
காவேரி கரை இருக்கு, கரைமேலே பூவிருக்கு, பூ பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் சொத்து இருக்கு, வண்ண வண்ண கிளி இருக்கு, பழுத்து வந்த பழம் இருக்கு, நெஞ்சினிலே நினைவிருக்கு, நெருங்கி வந்தா சொத்து இருக்கு, காவேரி கரை இருக்கு. என்னமோ போலிருக்கு, எப்படியோ மனசிருக்கு, வெள்ளம் போல் தனித்திருக்கு, வெக்கம் மட்டும் தனித்திருக்கு.
என்னமோ போல இருக்கு, எப்படியோ மனசு இருக்கு, வெள்ளம் போல் மனதிருக்கு, வெக்கம் மட்டும் தனித்திருக்கு.
ஆசைக்கு வெட்கம் இல்லை, அறிந்தவர்க்கும் பஞ்சம் இல்லை.
ஆசைக்கு வெட்கமில்லை, அறிந்தவர்க்கு பக்கம் உண்டு.
ஆசைக்கு வெட்கம் இல்லை, அறிந்தவர்க்கும் அச்சம் இல்லை, காதலுக்கு தூக்கம் இல்லை, கண்கலந்த வார்த்தை இல்லை,
காதலுக்கு தூக்கமில்லை, கண்கலங்க வார்த்தை இல்லை.
காவேரி கரை இருக்கு,
காவேரி பூவிருக்கு,
பொம்பளையில பெண் இருக்கு,
புரிந்து கொண்டால் உறவிருக்கு.
காவேரி கரை இருக்கு. மேகங்கள் முழங்க வரும், மேடையில் அழைக்க வரும், மாலை மனம் கூட வரும், மங்கள நாளும் சேர்ந்து வரும்.
மேதைகள் அழைக்க வரும், மாலை மலர் கூட வரும், மங்கள நாளும் தேடி வரும்.
காதல் என்ற வார்த்தை கணவன் என்று மாறி வரும். காதல் என்ற வார்த்தை கணவன் என்று மாறி வரும். மங்கை என்று சொல்ல வரும், மனைவி என்று சொல்ல வரும்.
மங்கை என்று சொல்ல வரும், மனைவி என்று சொல்ல வரும்.
காவேரி கரை இருக்கு,
கரைவேறு பூவிருக்கு,
பூப்போலி பெண் இருக்கு,
புரிந்து கொண்டால் அன்பிருக்கு.
பஞ்சவர்ண கிளி இருக்கு,
கொண்ட பூவிருக்கு,
நெஞ்சினிலே நினைவிருக்கு,
கொண்டால் சுகம் இருக்கு.
காவேரி கரை இருக்கு. மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
அம்மா ஏற்கனவே ஏமா ஏற்கனவே மங்கள குண்டாட்டாரு,
ஏன்
மங்கள குண்டாட்டாரு.
அப்படியா? யாரு இவ புதுசா ஒரு மார்க்கமா நின்னுகிட்டு இருக்கா? புதுசா சேர்த்திருக்காளா?
உங்களுக்கு தெரியாதா?
என்ன தெரியாது?
உங்க அப்பா என்ன வச்சிருக்காரு?
நல்லா வச்சிருந்து போறாரு. உன்னைய வச்சிருந்தாலும் அப்படித்தான் இருக்கும் போ. எங்க அப்பனுக்கு வர பொம்பளையே கிடைக்கல பாவம், பொண்ணுகிட்ட வந்துகிட்டு இருக்காரு.
என்னம்மா என்ன எப்படி சொல்றீங்க?
என்ன அப்படி சொல்லிருக்கதா என் உயிர் தோழி.
ஆமா, உங்க வீட்டுல மாசம் குடும்பம் பரவாயில்ல.
நாலடி தள்ளி நின்று பேச சட்டேர்னு விட்டுருவேன் நான்.
அப்ப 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 உசு தொலைய பரவாயில்ல.
மதிப்புக்குரிய தோழி பேசிக்கிட்டே இடத்துக்கு வந்துட்டோம். என்ன அழகு, என்ன அழகு, எதிர்த்த விட்டு பெண்
பொன்னழகு பொன்னழகு பொன்னழகு
மயில் ஆடுவதும் குயில் பாடுவதும் மான்கள் குத்தி ஓடுவதும் மரகுத்தி பறவைகள் எல்லாம் டக் டக் என்று ஓசை போடுவதும் மனசுக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஓடுவன் மரகத்தி பரவாயில்ல.
ஆடி பாடி வேலை செஞ்சால் அலுப்பு இருக்காது,
ஆடு மணி சேர விட்டா புள்ள பிறக்காது.
அழகு இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆடணும் பாடணும் ஓடணும், என் மனசு துணியா துடிக்குது. ஓ மனசு,
சத்தியமா சொல்றேம்மா, உங்களுக்கு மாதிரி எனக்கு மட்டும் இருந்துச்சுன்னா திருவாரூர்ல பாதி
ஓ மனசு எப்படி இருக்கு? ஆமா, இப்ப உலகத்துல அப்படிதான். இங்க வாயே. இப்ப என்ன சொன்ன, உங்களுக்கு மாறி இருந்துச்சுன்னா திருவாரூர்ல பாரு. ஒரு விஷயம் தெரியுமா, உலகத்துல என்ன நடக்குன்னு தெரியாம பேசிட்டு இருக்கா. அந்த காலத்துலதான் இப்ப எந்த பெண்ணு எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான். மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவர் ஆவதும் தீயவர் ஆவதும் அன்னை வளர்ப்பதில்லைன்னு சொன்னாங்க.
அந்த காலம் மலையேறி போச்சு. இது கேளு, அந்த காலம் மலையேறி போச்சு.
சத்தியமாம்மா,
முன்னாடி எல்லாம் வந்து ஐயா வீட்டுக்காரர் இல்ல இல்ல இப்படி ஆயிருச்சு, ஆமா நீங்க நீங்க என் மேல விருப்பப்படுறீங்க, நாங்க உங்க மேல விருப்பப்படுறோம், ஏதோ சாப்பாட்டுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா நான் பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு பத்திரமா இருந்துக்கிருவேன் உங்க அரவணைப்புல அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல ஏதோ அப்படி இப்படின்னு கணவன்மார்கள் இல்லாதவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தாங்க ஆண்கள், சாப்பாடு போட்டாங்க.
சத்தியமா சொல்றேம்மா. இல்லம்மா.
ஆனா இந்த காலத்துல என்ன நடக்குது தெரியுமா?
என்ன நடக்குது?
எந்த பொம்பளை நல்லா வசதியா இருக்கிறா அவளை பார்த்து அவளை வந்து புடிச்சு அவகிட்ட இருக்கிற பூரா கறந்துட்டு போற ஆம்பளையத்த இப்ப நிறைய இருக்காங்க உலகத்துல.
என்ன பண்றது?
அப்படி போயிருச்சு.
நடக்குது.
நீ திருவாரூர்ல பாதி ஊரை வாங்கி புடி நீ பேசிக்கிட்டு இருக்கிற.
இல்லம்மா, சத்தியமா சொல்றேம்மா, சத்தியமா சொல்றேன்.
என்னடி சத்தியமா சொல்ற?
இன்றைக்கு நடக்கக்கூடிய நாடகம் வள்ளிய மாதவா மேகலா வந்திருக்கீங்க, சமயக்கருப்பு வந்திருக்காங்க, பாலாசரி வந்திருக்காங்க, எல்லாருமே வந்தாலும் இன்னி பூராமே எனக்குத்தே அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்லிட்டு போவோம்.
யார் அவரு? ஆமா, எல்லாமே உனக்கு தாண்டி. இன்னையில இருந்து ஒண்ணு உனக்கு சொல்ற, இன்னையில இருந்து இந்த வட்டாரம் பூரா உனக்கு தான் கான்ட்ராக்ட் வரப்போகுது,
எனக்கு
இந்த தொகுதி உனக்கு.
உனக்கு கட்டிட்டு ஏற போகுது தொகுதி.
எனக்கு
அதனால இந்த இடத்துல மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு தெரியுமா? என் மனசு எப்படி இருக்கு தெரியுமா? நான் சிரித்தால் தீபாவளி, நான் அது மலை இல்லடி மலை குஞ்சு. நான் சிரித்தால் தீபாவளி, நாளும் இங்கே ஏகாதசி. நான் சிரித்தால் தீபாவளி, நாளும் இங்கே ஏகாதசி. அள்ளி மலரும் மலமடந்தா அள்ளி பருகும் கம்பரசந்தா. நான் சிரித்தால், நான் சிரித்தால் தீபாவளி, நாளும் இங்கே ஏகாதசி. எனது உலகில் அர்த்தமதமாவதில்லை, இங்கு இரவு பகலும் என்னவென்று தோணவில்லை. எனது உலகில் அர்த்தமதமாவதில்லை, அங்கு இரவு பகலும் என்னவென்று தோணவில்லை. வந்தது எல்லாம் போவதுதானே, சந்திரன் கூட தேய்வதுதானே. நீ கையில் வீணை தானே, வானில் மண்ணும் மின்னும் இல்லை, காலம் நேரம் போகும். நான் சிரித்தால், நான் சிரித்தால் தீபாவளி, அந்த மலரோ மூடிட்டாரு. அந்த மலரோ துண்டை எடுங்க, துண்டை மட்டும் எடுங்க ஐயா. ஏங்க ஐயா அந்த மலர் நீங்க எதுவும் பண்ண வேண்டாம் வாங்க. அந்த மலரோ நந்தவனந்தா அள்ளி பருவம் கம்பரசந்தான் நான் சிரித்தான் தீபாவளி. கடலும் அலையும் எப்பொழுது மூடியது, அலைக்கரை கடந்து எப்பொழுது ஏறியது. கடலும் அலையும் எப்பொழுது மூடியது, அலைக்கரை கடந்து எப்பொழுது ஏறியது. யாத்திரை என்றால் வேலைகள் பார்க்கும், யாழிசை கேட்கும், வர்ணங்கள் சேர்க்கும், நீட்டும் கையில் வீணை தானே வானில் வண்ணம் மின்னும் வேலை காலோ நேரம் போவோம்.
நான் சிரித்தால், நான் சிரித்தால் தீபாவளி நாளை இங்கே ஏற்பாடுது.
அந்தி மலரும் நந்தவனம் அள்ளி பருவும் கம்பரசந்தா சிரித்தால் தீபாவளி காலுமிங்கு ஏகாதசி. நான் சிரித்தால் தீபாவளி நாளுமிங்கு ஏகாதசி. வானமறை பறவைகளை காணத்தால் விரட்ட வேண்டும். நன்றி ஐயா. எப்படி விரட்டணும்?
எப்படி வரணும்?
அழகான பச்சைகளை ஆலோலோ ஆடி பாடி
அழகான பத்திகளை தாளோலம்
என்ன காமெடியா கூட்டியாந்துருக்கு? நல்லா ஆட வேண்டியதானே?
அதை தாண்டி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
நல்லா ஆட வேண்டியது.
பறவைகள் சேரும் குட்டங்களே கையில் கவன் இருக்க பாருங்களே.
பாருங்களே.
கருதனை கொய்தனமாய் ஓடுங்களே, கருதனையை கொய்தனமாய் ஓடுங்களே, ஓடுங்களே, கருதனையை கொய்தனமாய் ஓடுங்களே. ஒரு பறவை கூட ஒண்ணும் போக மாட்டேங்குது. காரணம் என்ன?
காரணம் என்ன? புறா ஞான பறவைகள்.
வேள்வின் மலை சாரல் தவத்துக்குரிய இடம். தேவர்கள் முனிவர்கள் வருவாங்க. ஆளுக்கு ஒரு பக்கமா இருந்து காவலை பார்க்க வேண்டும். வணக்கத்துக்குரியவர் பெரியவர்கள் வந்தால் வணங்கி வரவேற்று எங்கிட்ட அனுப்பி வைங்க, நான் வாங்கிக்கிறேன். ஆளோலும் போயிடாதீங்க, உங்களை வச்சுதான் விடிய வைக்கணும். போயிடாதீங்க.